இப்போ இருக்கிறது தேசிய மக்கள் சக்தின்ற அரசாங்கம் தான், அதாவது npp ஜேவிபின்ற அரசாங்கம் தான். இனியும் வந்து இந்த ஜேவிபியில் இந்த முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் சும்மா களவிஜயம் களவிஜயம் என்று இந்த ஊர்களுக்கு போய் வேலை இல்லை. அந்த மக்களுக்கான அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். அந்த மக்கள் வந்து இந்த முறை வெள்ளத்தால் கணக்கு பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். அவர்கள் வந்து அரசாங்கத்தால் உதவணும். உதவாமல் சும்மா களவிஜயம் களவிஜயம் களவிஜயம்ன்ட்டு சும்மா ட்ரிப் போய் வேலை இல்லை. மக்கள் நாங்கள் அவைகிட்ட கேட்குறது வந்து இந்த மக்களுக்கு உங்களால் உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யுங்க. இந்த இந்த வெள்ள பிரச்சனைக்கு தீர்வு காணுங்க. இந்த இந்த இடம்பெயர்ந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு தீர்வை எடுத்து கொடுங்க. இந்த பிள்ளைகளும் இதெல்லாம் வந்து இந்த நுழம்பு பிரச்சனைகள் இருக்குது, இதுக்குள்ள வந்து சுகாதார பிரச்சனைகள் இருக்குது. இதுக்குள்ள வந்து சும்மா நீங்கள் கள விஜயம் நீங்கள் ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு போயிடாது. இந்த உங்களுக்கு வந்து மக்கள் இந்த முறை உங்களை நம்பித்தான் இந்த முறை தேர்தல் உங்களுக்கு பெருவாரியான வாக்குகளை கொடுத்தவே. அதனால் இந்த ஃபோட்டோ ஷூட்டில் விட்டுட்டு மக்களுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ, இந்த இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமோ அந்த தீர்வுகளை கொடுங்க. இந்த ஃபோட்டோ ஷூட் நடத்தினா காணும். இப்போ இது வரைக்கும் தேர்தல் காலங்களில் எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ ஷூட் நடத்தினாங்க தானே, இப்போ எல்லாம் காணும். இனி வந்து நாங்கள் மக்களுக்கு ஏதாவது செய்யணும். இனி இவ்வளோ இவ்வளோ காலமும் எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு தேர்தலில் நின்றுனாங்க. எங்களால் எங்களோட கட்சியில் முடி முடிஞ்ச வரை உதவிகள் நாங்கள் செஞ்சோண்டு இருக்கிறோம். அரசாங்கத்தால் அரசாங்கத்துக்கு தான் முழு கஜானா இருக்குது. இந்த மக்களுக்கு வந்து உதவி செய்யணும். சும்மா இந்த இனியும் வந்து நாங்கள் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு ஏதாவது இந்த இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கன்ற இதை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வேறு என்ன இருக்கு?
கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அண்மையில் நடந்த ஊடக சந்திப்பு ஒன்றில் தெரிவு செய்யப்பட்ட எம்பிக்கள் தொடர் அவர்கள் தொடர்ச்சியாக பயணிப்பது தொடர்பாக கட்சி தான் தீர்மானிக்கும், கட்சியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தான் அவர்களுக்கான தேர்தல் செலவினங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டார் என்பது போல ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு?
அது ஒரு பிழையான கருத்து. இது ஒரு ஜனநாயக நாடு. இதில் வந்து மக்கள் வந்து தங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு வந்து ஆணை கொடுத்துருக்கிறோம். அதை வந்து மாற்றக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை, ஜனாதிபதிக்கும் இல்லை, ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இல்லை. அவையல் வந்து தங்களுக்கு ஜனநாயகம் என்னன்னு முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். அவையல் வந்து ஜனநாயக கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டவையல். அவையல் வந்து இவ்வளோ காலம் என்ன செஞ்ச வேண்டும் எல்லாருக்கும் தெரியும். இனியும் வந்து அது செய்ய இயலாது. இது ஒரு ஜனநாயக நாடு. நீங்கள் ஜனநாயக மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அவர்களை மாத்திர அதிகாரம் யாருக்கும் இல்லை. அப்படி அப்படி மாற்ற போனால் அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக வெடிக்கும். ஏண்டா மக்கள் வந்து தங்களுக்கு விருப்பமான அவையில் ஒன்பது பேரில் தங்களுக்கு விருப்பமான மூன்று பேரை தெரிவு செஞ்சிருக்கணும். அதை வந்து மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கும் இல்லை. அப்படி அந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து அவையோட கட்சியால் ஏதாவது பிரச்சனை கொடுத்தால், அவர்களை வந்து ராஜினாமா செய்ய சொல்லி நிர்பந்தித்தால் நாங்கள் அவர்களோடு இருப்போம். அந்த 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 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சகல சகல உதவிகளும், அதாவது இது சட்ட உதவிகளும் வந்து நாங்கள் பெற்றுத் தருவோம். உங்களால் உங்களுக்கு வந்து மக்களால் தான் உங்களை தெரிவு செய்யப்பட்டது. ராமலிங்கம் சந்திரசேகருக்கு இங்கே வாக்கு இல்லை, அவர் இங்கே பிறக்கவும் இல்லை. அவர் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் யார் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கோன்னு அவருக்கு வந்து எடுக்க அவருக்கு வந்து தீர்மானிக்க இயலாது. அஞ்சு வருஷத்துக்கு மக்கள் வந்து நாங்கள் நாங்களும் போட்டியிட்டோம். நாங்கள் எங்களை மக்கள் வந்து இந்த முறை நிராகரிச்சிட்டினோம். ஆனால் வந்து மக்கள் அங்கீகரித்தவர்களை வந்து பாதுகாக்கிற பொறுப்பும் எங்கள்கிட்ட இருக்குது. அதனால் வந்து அவை அவைக்கு யாரும் அது தீர்மானிக்கல. அப்படி அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து நிர்பந்திக்கப்பட்டால் அவர்களுக்கான சட்ட உதவிகள் குறி இருந்து இருந்து அனைத்து உதவிகளுக்கும் வந்து நாங்கள் பெற்று தருவோம்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் geethnath cassilingam தலைமையிலான குழுவினர் யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் மழை வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரவு வேளை உணவை வழங்கினர். இதன் பின்னர் சமகால நிலைமைகள் தொடர்பாக geethnath cassilingam ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
இப்போ இருக்கிறது தேசிய மக்கள் சக்தின்ற அரசாங்கம் தான், அதாவது npp ஜேவிபின்ற அரசாங்கம் தான். இனியும் வந்து இந்த ஜேவிபியில் இந்த முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் சும்மா களவிஜயம் களவிஜயம் என்று இந்த ஊர்களுக்கு போய் வேலை இல்லை. அந்த மக்களுக்கான அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். அந்த மக்கள் வந்து இந்த முறை வெள்ளத்தால் கணக்கு பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். அவர்கள் வந்து அரசாங்கத்தால் உதவணும். உதவாமல் சும்மா களவிஜயம் களவிஜயம் களவிஜயம்ட்டு சும்மா ட்ரிப் போய் வேலை இல்லை. மக்கள் நாங்கள் அவைகிட்ட கேட்குறது வந்து இந்த மக்களுக்கு உங்களால் உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யுங்க. இந்த இந்த வெள்ள பிரச்சனைக்கு தீர்வு காணுங்க. இந்த இந்த இடம்பெயர்ந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு தீர்வை எடுத்து கொடுங்க. இந்த பிள்ளைகளும் இதெல்லாம் வந்து இந்த நுழம்பு பிரச்சனைகள் இருக்குது, இதுக்குள்ள வந்து சுகாதார பிரச்சனைகள் இருக்குது. இதுக்குள்ள வந்து சும்மா நீங்கள் கள விஜயம் நீங்கள் ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு போயிடாது. இந்த உங்களுக்கு வந்து மக்கள் இந்த முறை உங்களை நம்பித்தான் இந்த முறை தேர்தலில் உங்களுக்கு பெருவாரியான வாக்குகளை கொடுத்தவே. அதனால் இந்த ஃபோட்டோ ஷூட்டில் விட்டுட்டு மக்களுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ, இந்த இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமோ அந்த தீர்வில் கொடுங்க. இந்த ஃபோட்டோ ஷூட் நடத்தினா காணும். இப்போ இது வரைக்கும் தேர்தல் காலங்களில் எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ ஷூட் நடத்தினாங்க தானே, இப்போ எல்லாம் காணும். இனி வந்து நாங்கள் மக்களுக்கு ஏதாவது செய்யணும். இனி இவ்வளோ இவ்வளோ காலமும் எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு தேர்தலில் நின்றுனாங்க. எங்களால் எங்களோட கட்சியில் முடி முடிஞ்ச வரை உதவிகள் நாங்கள் செஞ்சோண்டு இருக்கிறோம். அரசாங்கத்தால் அரசாங்கத்துக்கு தான் முழு கஜானா இருக்குது. இந்த மக்களுக்கு வந்து உதவி செய்யணும். சும்மா இந்த இனியும் வந்து நாங்கள் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு ஏதாவது இந்த இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கன்ற இதை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வேறு நேரம்.
கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அண்மையில் நடந்த ஊடக சந்திப்பு ஒன்றில் தெரிவு செய்யப்பட்ட எம்பிக்கள் தொடர் அவர்கள் தொடர்ச்சியாக பயணிப்பது தொடர்பாக கட்சி தான் தீர்மானிக்கும். கட்சியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தான் அவர்களுக்கான தேர்தல் செலவினங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டார் என்பது போல ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு?
அது ஒரு பிழையான கருத்து. இது ஒரு ஜனநாயக நாடு. இதில் வந்து மக்கள் வந்து தங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு வந்து ஆணை கொடுத்துருக்கிறோம். அதை வந்து மாற்றக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை, ஜனாதிபதிக்கும் இல்லை, ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இல்லை. அவையல் வந்து தங்களுக்கு ஜனநாயகம் என்னன்னு முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். அவையல் வந்து ஜனநாயக கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டவையல். அவையல் வந்து இவ்வளோ காலம் என்ன செஞ்ச வேண்டும் எல்லாருக்கும் தெரியும். இனியும் வந்து அது செய்ய இயலாது. இது ஒரு ஜனநாயக நாடு. நீங்கள் ஜனநாயக மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அவர்களை மாத்திர அதிகாரம் யாருக்கும் இல்லை. அப்படி அப்படி மாற்ற போனால் அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக வெடிக்கும். ஏண்டா மக்கள் வந்து தங்களுக்கு விருப்பமான அவையில் ஒன்பது பேரில் தங்களுக்கு விருப்பமான மூன்று பேரை தெரிவு செஞ்சிருக்கணும். அதை வந்து மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கும் இல்லை. அப்படி அந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து அவையோட கட்சியால் ஏதாவது பிரச்சனை கொடுத்தால், அவர்களை வந்து ராஜினாமா செய்ய சொல்லி நிர்பந்தித்தால் நாங்கள் அவர்களோடு இருப்போம். அந்த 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 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சகல சகல உதவிகளும், அதாவது இது சட்ட உதவிகளும் வந்து நாங்கள் பெற்று தருவோம். உங்களால் உங்களுக்கு வந்து மக்களால் தான் உங்களை தெரிவு செய்யப்பட்டது. ராமலிங்கம் சந்திரசேகருக்கு இங்கே வாக்கு இல்லை, அவர் இங்கே பிறக்கவும் இல்லை. அவர் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் யார் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கோன்னு அவருக்கு வந்து எடுக்க அவருக்கு வந்து தீர்மானிக்க இயலாது. அஞ்சு வருஷத்துக்கு மக்கள் வந்து நாங்கள் நாங்களும் போட்டியிட்டோம். நாங்கள் எங்களை மக்கள் வந்து இந்த முறை நிராகரிச்சிட்டினோம். ஆனால் வந்து மக்கள் அங்கீகரித்தவர்களை வந்து பாதுகாக்கிற பொறுப்பும் எங்கள்கிட்ட இருக்குது. அதனால் வந்து அவை அவைக்கு யாரும் அது தீர்மானிக்கல. அப்படி அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து நிர்பந்திக்கப்பட்டால் அவர்களுக்கான சட்ட உதவிகள் குறி இருந்து இருந்து அனைத்து உதவிகளுக்கும் வந்து நாங்கள் பெற்று தருவோம்.